என் கல்யாணத்தப்போ அவர் ஆசாசியா வாங்கி போட்டது. அதுக்கப்புறம் இதை எப்பயுமே வெளியே எடுக்காம பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன். இன்னைக்கு நம்ம புள்ள வாழணும், அவளுக்கு கட்டலு பீரோனு அது இதுன்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வாங்கணும்னா கையில காசு வேணுங்க. அதுக்காக தான் இதை எல்லாத்தையும் எடுத்து விற்க போறேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. இதை எவ்வளோ பத்திரப்படுத்தணும் அந்த மனசோட தான் கழுத்துல இருந்து இறக்குனேன். இப்போ அதே ஆளதான் நம்ம புள்ளைய வாழ வைக்க போறேன். ஏ வீடு இங்க இருக்கு, எங்க அப்படியே போறீங்க? நிறுத்துங்க நிறுத்துங்க.
எப்படியா இருந்தாலும் அந்த வீட்டுக்கு தானே வந்தாகணும்.
வந்தாகணும் தான், ஆனா இப்ப இல்லல்ல, இன்னும் நாள் இருக்குல்ல.
இப்பயே வந்தா என்ன?
அதெல்லாம் முடியாது, முறைப்படி தான் நான் வருவேன்.
ஏய் ஒரு நிமிஷம், வீட்டுக்குள்ள வந்து ஒரு காஃபி எதுவும் குடிச்சிட்டு போன்னு சொல்ல மாட்டியா?
அதெல்லாம் முடியாது.
அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே.
எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம்தான். பாய்.
இந்தா அத்தைக்குன்னு வாங்கினது, இதை மறந்துட்டு போறேன்.
சரி சரி, மறந்துட்டேன்.
சரி பார்த்து போயிட்டு வா, ஃபோன் பண்றேன்.
சரி.
திரும்பி பாக்குறாளான்னு பாரு. கட்டிக்க போற புருஷன் நிக்கிறானே. கட்டிக்கிட்ட புருஷனாச்சே நானு நிக்கிறேனே, ஒரு வார்த்தை திரும்பி பாக்குறான். என்னத்த சொல்றது, சரியான டியூப் லைட்டு. நம்ம போவோம்.
அம்மா. என்னம்மா போயிட்டு துணிக்கெல்லாம் அளவு கொடுத்துட்டு வந்தாச்சா? அளவெல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சுமா. தம்பி எங்கம்மா? அவர் கிளம்பிட்டாரு. ஏமா உள்ள வந்து ஒரு டீ காப்பி எதுவும் கொடுத்துருக்கலாம், கூப்பிட்டுருக்கலாம்ல. கடையிலேயே நாங்கள் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். என்னம்மா இதெல்லாம், நான் தான் வீட்டில் சாப்பாடு ஆக்குறேன்னு தானே சொன்னேன். டெய்லியும் தான் வீட்டில் சாப்பிட்றோம், இன்னைக்கு ஒரு நாள் கடை சாப்பாடு சாப்பிடுவோமேம்மா. சரிம்மா. கையில் என்னம்மா வச்சுட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, என்னோட தாலி தான். இதை விற்றா எப்படியும் ஒரு 30-40 ரூபா கிடைக்கும்ல. அதை வச்சு உனக்கு கட்லு பீரோ இதெல்லாம் வாங்கலான்னு தான் அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அம்மா நீங்கள் என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க? எதுக்கு இதெல்லாம் வித்துட்டு இருக்கீங்க? இப்போ யார் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டா? அங்கதான் எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்கல்ல. ஏம்மா எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கம்மா, அது அவங்களோட கடமை. பொண்ணை கட்டி கொடுக்குறவங்க நம்ம சும்மா இது பண்ண முடியுமா? இதுக்குன்னு எவ்வளோ கஷ்டம் வந்தப்போ வறுமை வந்தப்பையும் நீங்கள் இதை விற்காம வச்சிருந்தீங்கம்மா. அதை போய் என் கல்யாணத்துக்கு எப்படிம்மா? யார் கல்யாணம்? என் புள்ள கல்யாணம். என் புள்ள சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். இதை பூட்டி என்ன சும்மா தானே கிடக்குது. அம்மா அதுக்குன்னு விற்க போறேன்றீங்க. இதை போட்டுக்கிட்டு நான் என்னம்மா பண்ண போறேன்? உங்க அப்பாவே இல்லைன்னு ஆகி போச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த நகை? இதனால நீயாவது சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். கவலைப்படாதம்மா, நான் எப்படியும் வேலைக்கு போயிடுவேம்மா. வேலைக்கு போகணுன்னே முதல்ல ஆளா நான் உனக்கு இதுதாம்மா மீட்டு கொடுப்பேன். எனக்கு நீ எதுவுமே செய்யலினாலும் பரவாயில்லடா, நீ நல்லா இருக்கணும் அவ்வளோதான். இன்னும் 2 நாள் தாம்மா நான் இங்கே இருப்பேன், அதுக்கப்புறம் நான் அங்கே போயிடுவேன். அப்ப நீ என்ன பண்ணுவியோம்மா? உன்னை நினைச்சதம்மா எனக்கு கவலையா இருக்கு. நீ என்ன தூரத்தை கட்டிக்கிட்டு போற? இங்க இருக்கிற பக்கத்து வீட்டுக்கு இங்க இருந்து பார்த்தா உன்னை அங்க பாத்துக்கலாம். நீ நினைச்சோன்னே இங்க வந்துட்டு போகலாம். அப்புறம் என்ன கவலை? என்னதான் இருந்தாலும் நான் உன்னை பார்க்க வரலாம், ஆனா நீ அங்க வந்தீன்னா என் மாமியார் உன்னை எப்படி பேசுவாங்க? அதை நினைச்சாதம்மா எனக்கு சங்கடமா இருக்கு.
என்னங்க தூங்கலையா?
இல்ல, எனக்கு தூக்கமே வரல. எம்புட்டு நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கிறது.
சரி அப்படியே நடந்து போயிட்டு வருவோமா?
ஐயோ, என்னால நடக்க முடியாது தங்கம்.
அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எப்பயுமே நடக்க முடியாது. டாக்டர் என்ன சொன்னாரு? சும்மா கொஞ்ச நேரம் கூட படுத்திருக்காம அவரை நடக்க வைங்க, எப்படி தூரம் நடக்கிறாரோ அப்பதான் நடக்க முடியும்னு சொன்னாருல்ல. அப்பதான் கால் கையெல்லாம் நல்லாவும். எந்திரிங்க.
ஐயோ தங்கம்.
கதிர் தம்பி இங்க இருக்கிற வரைக்கும் மட்டும் அவர் சொல்றாரு, அவர் திட்டுவாருன்னு சொல்லி எந்திரிச்சு எல்லாம் பண்ணீங்க. இப்ப அந்த தம்பி போனதுக்கு அப்புறம் வேணும்னு பண்ணிட்டு இருக்கீங்களா? கதிர் தம்பிக்கு போனை போடவா?
ஐயோ தங்கம், முடியாது தங்கம் என்னால.
அதெல்லாம் முடியும் முடியும், நீங்க எந்திரிங்க.
ஐயோ தங்கம்.
சரி சரி எந்திரிங்க. என்னாச்சு என்னாச்சு? ஐயோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் இவரை நடக்க வைக்கலான் இருந்தேன், நீங்க தூங்குங்க. கொஞ்ச நேரம் கண்ணை சந்துட்டேன், ராத்திரி தூக்கமே இல்லைல்ல கொசுக்கடியில, அதான். இல்லை இல்லை நீங்க தூங்குங்க, நான் அந்த பெட்ஷீட்டை போத்தி விடுறேன், நீங்க தூங்குவீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். அண்ணன் நடக்கிறா அப்படியா? ஆமா, படுத்தே கடந்தாருன்னா அப்புறம் உடம்பு என்னத்துக்காகிறது? ஆஸ்பத்திரியில் இருக்கும்போதே நம்ம நல்லது பண்ணிக்கிட்டோம்னா தானே வீட்டுக்கு போனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நடக்கும்போது எங்கிட்ட வலியா இருந்தா கூட அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கல்ல. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். சரி நீங்க எந்திரிங்க, படுத்துக்கிட்டே இருப்பீங்க. பார்த்து பார்த்து பொறுமையா இறங்குங்க. பொறுமை பொறுமை.
நர்ஸ், நான் சுந்தரமாவோட ஃபைலை கேபினுக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னேன், அதை இன்ன வரைக்கும் கொண்டு வரல. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் அந்த ஃபைல் சௌந்தர்யா மேடம் கிட்ட தான் இருக்கு, அவங்க இன்னும் சைன் பண்ணி கொடுக்கல சார்.
இமீடியட்டா வேணும், அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்க, சரிங்களா? சும்மா என்னை வந்துட்டு கடுப்பேத்திட்டு இருக்காதீங்க.
Okay sir, sorry sir.
2-3 டேஸா சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நர்ஸ்கிட்டையும் தனித்தனியா சொல்லிட்டு இருக்க முடியுமா?
சார் நான் இமீடியட்டாக கொண்டு வரேன் சார்.
பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம், ஓகேவா? போங்க.
Sorry sir. அண்ணே பார்த்தனே, பொறுமையாக கால் எடுத்து வைங்க.
பரவாயில்லைங்களே லிங்கம், முதல்ல இருந்ததுக்கு இப்ப நல்லாவே நடக்கிறீங்களே. காலில் தூக்க முடியுதா? தூக்க முடியுது டாக்டர். அவ்வளவுதான், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க பிடிங்க, நாளையில இருந்து நீங்க யாரும் பிடிக்காதீங்க. அவரை தனியா நடக்க வைங்க, சரிங்களா?
ஆ சரிங்க டாக்டர்.
உங்களால முடியும் லிங்கம். ஒரு ஸ்டிக் வேணா நான் உங்களுக்கு தர சொல்றேன், நீங்க அதை புடிச்சிட்டு ஹோல்ட் பண்ணி நடங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப முடியாத பட்சத்துல வேணா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம். ஆ சரிங்க டாக்டர். இங்க பாருங்க, நீங்களாம் இல்லைன்னா இன்னைக்கு நான் நடந்திருக்கவே முடியாது.
பார்த்து நடங்குங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நடங்கண்ணா, நீங்கள் நல்லா நடங்க. இப்படி ஆனப்பையே உங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தா இம்புட்டு செலவு இல்லை. நான் தான் பைத்தியக்காரி, பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டேன்.
விடு விடு, அதான் ஒன்றும் இல்லைல்ல, இப்போதான் நல்லா ஆயிடுச்சுல்ல. 2 நாள் தானே, பார்த்துக்கலாம். உடம்பு நல்லா ஆயிடுச்சு, இப்பயே போவோம்.
டீ எடுத்துட்டு வந்துட்டேன், எல்லாம் எடுத்துக்கோங்க.
மடி கொஞ்ச நேரம் ஆகட்டுமா? இந்தா அப்படியே வை.
எல்லாரும் சூடு ஆறதுக்குள்ள குடிச்சிருங்க, இல்லைன்னா சூடு ஆறி போச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அம்மா வேற வச்சது, இது சூடா குடிச்சாலும் நல்லா இருக்காது, சூடு ஆறி போனா அதுக்கு மேல நல்லா இருக்காது. அதனால வேகமா குடிச்சிருங்க. எவ்வளவுதான் செய்யி நன்றின்றதே இருக்காது. நன்றி கெட்ட ஜென்மம். இவளுக்கெல்லாம் எவ்வளவு செஞ்சிருப்பேன். இவளால ரோடு ரோடா தெரு தெருவா சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டுலாம் தெரிஞ்சேன். ஆனா இன்னைக்கு அவளுக்கு ஒரு குடும்பம் அமைஞ்சு போச்சான். அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னை என்ன நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கா பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும். இதெல்லாம் எத்தனை காலத்துக்கு நானும் பாக்குறேன். எத்தனை பேர்த்த இந்த மாதிரி நான் பார்த்துருப்பேன் என் வயசுக்கு.
இதெல்லாம் எம்பிட்டு நாளுன்னு பாக்குறேன்.
எம்மாடி உக்காரு, எங்க போற?
சமையக்கட்டுல வேலை இருக்கு.
காலையிலயும் கடைக்கு போயிட்டு ராத்திரி வீட்டுக்கு வந்து சமையல் வேலைக்கு எனக்கு உதவி பண்ணிட்டு இருக்க. இங்க வந்து வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா? கம்முன்னு உக்காருமா, அப்புறம் பாத்துக்கலாம்.
உக்காரு உக்காரு. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அவ வேலை செய்யட்டும். இங்கேயும் வந்து நீ வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவளுக்கு தொக்கா போயிடும். ஒரு வேலைக்கு லாக்கி இல்லம்மா. எம்பிட்டு செய்வேன் உனக்கு. பையன் கூட உனக்கெல்லாம் சோறு போடாம துரத்தி விட்டுட்டான். ஆனா நானு உன்னை வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்து உனக்கு வேண்டியதை பார்த்து எத்தனை வயசுக்கும் சோறு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா என்னையே நீ எப்படி பேசுற? அதனால தான் சொல்றது உன்னையெல்லாம் அளந்து வைக்கணும்னு. இரு இரு, கல்யாணம் முடியட்டும், உன்னை அடிச்சு துரத்தேன் பாரு உன் பையன் வீட்டுக்கு. உன் பையன் எத்தனை நாளைக்கு உனக்கு சோறு போட்டு உனக்கு வேண்டியதை பார்க்கறான்னு பாக்குறேன்.
என்ன வண்டியெல்லாம் நிக்குது? தங்கச்சி மாப்பிள்ளையெல்லாம் வந்துட்டாங்களோ? ராத்திரி தான் வருவேன் நாங்க, இப்பயே வந்துட்டாங்களே. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
கல்யாணத்துக்கு என்னடா எடுக்கிறீங்க ராசாவுக்கு? என்னத்தை தாய் மாமா சீருன்னு செய்யறான்னு பார்ப்போம்.
சீதாவும் வெற்றியும் தாலி எடுக்கிறேன்னு சொன்னாங்க. நம்ம தாய் மாமா வீடு சும்மாவா வந்து நிக்க முடியும்? அதான் நம்ம ஒரு பவுன் செயின் போடுவோம்னு சொன்னேன்.
தாய் மாமா ஒரு பவுன் செயின், அது எதுக்கு நாக்கு வலிக்கிறதுக்கா? சரி சரி, ஏதோ முடிஞ்சதை பண்ணுங்க. நாங்களும் தான் நினைச்சோம் ராசாவுக்கு இந்த சந்தியாவை கட்டி வச்சுட்டு சொத்து வெளியே போகாம நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஆனா என்ன பண்றது, வேற வீட்டு பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு இருக்கு.
அம்மா சந்தியா சின்ன புள்ளம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்க?
இல்லடா, நம்ம வீட்டு சொத்து வெளியில போகாம வீட்டுக்குள்ள இருக்கும்ல, அதான்.
அந்த சந்தியாவுக்கும் தான் பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் தான் இப்போதைக்கு எல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வசதியான குடும்பம்,
வசதியான குடும்பம்னா கட்டி வைக்க வேண்டியதானே?
படிப்பு முக்கியமா பொம்பளை பிள்ளைக்கு. படிக்கிற வயசுல போய் கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காலம் முழுக்க அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாளா?
வசதியான மாப்பிள்ளை வீடெல்லாம் வரும்போது புடிச்சு வளைச்சு போட்டுறணும். அப்புறமேட்டுக்குலாம் ஒண்ணும் பண்ண முடியாது. சும்மாவே அன்னிக்காரி அந்த ஆட்டம் கட்டுவா. இன்னும் வசதியான மாப்பிள்ளையெல்லாம் வந்துட்டா அவ்வளோதான், இவளா புடிக்க முடியாது. இனி காலைல சலங்கை கட்டின கணக்கு ஆட்டம்லாம் ஆடுவா. கடவுளை எப்பா, சரியான பிச்சைக்காரனா இவன் வீட்டுக்கு வரணும். இவ ஒவ்வொரு நாளும் மூக்கு சிந்திக்கிட்டு அழுகணும். இவளும் அவ புள்ளையும் முட்டைக்கோசு மூஞ்சி, இதுங்க மூஞ்சில முழிச்சிட்டு போனா கூட விடியாது.
அங்க விடியறது இருக்கட்டும், யாருக்கு வெடி வைக்க போற நீ? அங்க என்ன பேசுறாங்க எது பேசுறாங்க ஒட்டு கேட்டுட்டு இருக்கியா? என்னம்மா புத்தி சாக்கடை.
என்னடா பெத்த தாயை பார்த்து சாக்கடைன்ற?
அப்புறம் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பேசுறாங்க எது பேசுறாங்க ஒட்டு கேட்டுட்டு இருக்க?
சரிடா கத்தாத, காதுல இது விழுந்துற போகுது.
உன்னை எல்லாம் எந்த ஜென்மத்தையோடையுமே சேர்க்க முடியல. சீ, இப்படியே பண்ணிக்கிட்டு உனக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அப்பா சம்மத்தியா கொடுக்க போறாரு.
ஐயோ ஆண்டவா, இந்த பையன் தான் வந்தானா? நான் கூட அந்த மனுஷன் தான் வந்துட்டதோ நினைச்சேன். இந்நேரத்துக்கு நான் இது ஒட்டு நின்று கேட்கறது அந்த மனுஷன் கேட்டது அவ்வளவுதான். இவனுக்கு கல்யாணம் வைக்கிறதுக்குள்ள எனக்கு இன்னைக்கு சமாதி கட்டி இருப்பது.
வாங்க அத்தை மாமா மாப்பிள்ள வாங்க. வார மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள எங்க போனீங்க? வீட்டுக்கு வந்தா ஆளையே காணோம்.
அது ஒண்ணும் இல்ல மாமா, அவங்க வீட்டுக்காரிக்கு பிளவுஸ் தைக்க போனாங்களாமா. கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள பிளவுஸ் உள்பாவடல எல்லாம் தச்சு கொடுக்குறாங்களாமா.
ஏய், நீ என்கிட்ட ஒத்த வாங்க போற.
பின்ன என்னமா, கூட பிறந்த தங்கச்சி எனக்கு நீ தச்சு கொடுத்த?
ஏய், உனக்கு தச்சு கொடுக்க என் மச்சான் வந்துட்டா அப்படி. அப்ப என் தங்கச்சிக்கு தச்சு கொடுக்கணும்னா அப்ப என் மச்சான் தானே போகணும். அப்படி சொல்லுங்க மாப்பிள்ள.
அடி நீ இல்லனா எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலமா. காலையில இந்த பையன் எந்திரிக்கவே மாட்டேன்றாம்மா படுத்துக்கிட்டு. இந்த பையன் அவனுக்கு போட்டியா இவன் வேற ஒரு பக்கம். டேய் அவனை எழுப்புடானா இந்த பெரிய எருமை மாடு அதுக்கும் மேல சளித்தனம் பண்ணிக்கிட்டு. நான் இருந்தேன்னா ரெண்டு பேரும் இருக்கிற இடமே தெரியாது, இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அது மட்டும் இல்லாம இந்த அரவிந்த் பையன் வேற எனக்கு இந்த வயசுல பாடம் எடுக்கிறானாமா. இந்த ஸ்கேலா அதை எடுத்து வச்சுக்கிறேன், இந்த நோட்டை எடுத்து வச்சுக்கிட்டு இங்கிலீஷ்ல அவன் பாட்டுக்கு படிக்கிறாமா. அப்படியே அளவுக்கா இருக்கு படிக்கிறது கேட்கும் போதே. அப்படியே அம்பட்டு இங்கிலீஷ்கார மாதிரி பேசுறாமா. அதான் அப்படியே பார்த்துக்கிட்டு நான் உட்காந்துருப்பேன். எனக்கு பாடம் எடுப்பான், அப்புறம் என்கிட்ட கேட்பான், எனக்கு தெரியலன்னு சொன்னா அதை வச்சு அடிச்சு போடுறாமா. இந்த பெரிய எருமை மாடு அப்படிதான் அப்படிதான், போடு போடு, இன்னும் நாலு சேர்த்து போடு, அப்பதான் ஒழுங்கா படிக்கும்ன்றான். இந்த வயசுல நான் படிச்சு என்னத்தம்மா கிழிக்க போறேன்? கேட்டா எங்க டீச்சர் சொல்லியிருக்காங்க, பெரியவங்களுக்கெல்லாம் படிக்க தெரியாதுன்னா நம்ம தான் சொல்லி கொடுக்கணும், அப்பதான் அவங்க படிப்பாங்கன்றான். ஐயோ அந்த அளவுக்கு ஆகி போச்சா? அதுவும் இல்லாம தான் லீடர் ஆக்கியிருக்காங்களாமே. லீடர் ஆனதும் போது இவனை கையில பிடிக்க முடியல. ஐயோ ஐயோ என்னமா சீன விடுறான்ற. ஒரு காலத்துல படிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப எப்படியோ படிக்கிறான். இது போதும், அவன் வாழ்க்கை செட்டில் ஆயிரும். இப்பதான் நம்பிக்கையே வந்துச்சு. இல்லைன்னா படிக்காம இருக்கானே, அவன் வருங்காலம் என்ன ஆகுமோ எதுவும் ஆகுமோ பயந்துகிட்டு கிடந்தேன் நானு. அதெல்லாம் கவலையே பட வேணாமா, கெட்டிக்கார பையமா.
ஐயா அமுதா டார்லிங் வந்துருச்சு. அமுதா
ஏன் லூசு, என்ன இப்படி தூக்கிட்டு இருக்க? இறக்கி விடு.
அமுதா, நீ இல்லாம நான் எப்படி தெரியுமா ஏங்கி போயிட்டேன், தவிச்சு போயிட்டேன்.
ஆமா ஆமா, நீ ஏங்குன லட்சணம் தான் நல்லா தெரிஞ்சுதே.
பாத்தியா அத்தா நீலவேணி, உன் மருமவ மட்டும் என் பொண்டாட்டி பாரு என்ன ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. நான் நல்லவன்னு சொன்னாலும் ஏன்டி தங்கம் நீ நம்ப மாட்டேங்கிற?
முதல்ல நல்லவனா இரு, அப்புறமேட்டுக்கு நான் நம்புறேன். எம்மா, இப்ப நான் லீடர்மா. அதான்டா உங்க அப்பா வந்தோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, லீடராமல்ல நீ. ஆமாமா, பசங்களாம் என்னைய லீடர் லீடர் தான் கூப்பிடுறாங்க. ஐயோ, இன்னும் நான் நல்லா படிச்சேனா என்னைய கிளாஸ் லீடர் ஆக்கிருவாங்களாமா. அதுக்கப்புறமேட்டுக்கு நிறையலாம் சொன்னாங்கம்மா, அவார்டெல்லாம் கொடுப்பாங்களாமா. ஐயோ, அவார்டெல்லாம் வாங்குவியா? ஆமாமா, எனக்கு அப்படியே ஜாலியா இருக்குமா அப்படி சொல்லும்போது. பசங்களும் என்ன லீடர் லீடர் அப்படிதான் சொல்றாங்க. நீங்களும் என்ன லீடர் லீடர் தான் கூப்பிடணும், சரியாமா? ம் சரிடா.
ஆனா நான் எப்பயும் குசுப்பாண்டின்னு தான் கூப்பிடுவேன்.
பையன் எவ்வளவு ஆசையா சொல்றான், குசுப்பாண்டி அப்படியே வாயில குத்தி போடுவேன்.
நீ அடி செல்லம், நீ அடி.
என் ஆசை புருஷா, என்கிட்ட ஒத்த வாங்கலைன்னா உனக்கு தூக்கமே வராது போ.
அடிப்பான்னு பார்த்தா என்னடி தங்கம் ஆசையை கில்லுற? இதுதான் மாமன் மேல இருக்க ஆசையா பாசமா? இந்த கரடி குட்டி வேற சிவ பூஜையில கரடி மாதிரி.
இவங்க ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும் எப்பயும். பார்க்கவே எம்பிட்டு அழகு. பிள்ளைங்களுக்கு கண்ணே பட்டு போயிடும். வாசல் மண் எடுத்து பிள்ளைங்களுக்கு சுத்தி போடணும்.